என்னாச்சு?
என் எக்ஸ் கூப்பிடுறான்னு நினைக்கிறேன்.
இது அன்னோன் நம்பர், எப்படி எக்ஸ் சொல்ற?
அவ நம்பரை நான் டேஞ்சர்னு சேவ் பண்ணி வச்சிருக்கேன்.
அப்புறம் எப்படி தெரியும்?
அதான் நான் சிரிச்சிரு சந்தோஷமா இருக்கப்ப எனக்கு ஒரு கால் வருது. அப்ப அது அவதான்.
எக்ஸ் கூட உனக்கு டெலிபதி வேறயா?
கட் ஆயிருச்சு. இரு கால் பண்றேன்.
வேணாம், மெசேஜ் பண்ணு. அப்பதான் எனக்கு என்னோட சில பாயிண்ட்ஸ் எல்லாம் போட முடியும். கேளு, யாருன்னு கேளு. அனுப்பு, மெசேஜ் அனுப்பு. ஏய், அது this is who இல்ல, who is this. நீயும் இங்கிலீஷும்.
இது நம்ம ஊர் english, நீ மூடு.
ஆ, நீ அனுப்பு. நான் தாண்டா மராது டூட்டியா. எவ்வளோ ஒருத்தி குஜராத்காரி மராது டூட்டியா. யார் இந்த மராது டூட்டியா?
அது மராத்தி டூட்டியா இல்லடி, மறந்துட்டியான்னு அனுப்பியிருக்காங்க.
அப்ப கண்டிப்பா அவதான். மறந்துட்டியான்னு அனுப்புனானா அது கண்டிப்பா அவதான், 100%.
எப்படி சொல்ற?
அன்னைக்கு நீ உன்னோட பழைய கால போட்டோஸ் எல்லாமே வந்து எனக்கு போன்ல ஸ்வைப் பண்ணி காட்டிட்டு இருந்தல, அப்ப நீயும் எக்ஸும் கடலை போட்டதோட மெசேஜஸ் எல்லாமே வரும்போது எப்படி பதறிட்டே ஒரு செகண்ட்ல தட்டினியே. அந்த மெசேஜஸ்ல கிளியரா பார்த்தா தெரியும், அந்த பொண்ணு அனுப்புன எல்லா சாட்லயுமே வந்துட்டு எல்லாத்துக்குமே டபுள் டபுள் எல்லாத்துக்கும் லாஸ்ட் வந்து ஏன்னு போட்டு அனுப்பிச்சிட்டு இருந்தா. எல்லாத்துக்குமே உத்து பார்த்தா தெரியும், exclamation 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 dot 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 போட்டு தள்ளிட்டு இருந்தாடா. கண்டிப்பா மறாது டூட்டி ஆகாதான், மறாது டூட்டி ஆகாதான்.
அந்த ஒரு செகண்ட்ல இவ்வளோ நோட் பண்ணியா?
அதெல்லாம் விடு. நீ இப்ப அவளுக்கு மெசேஜ் அனுப்பு. நான் உன்னை மறந்துட்டேன், நான் எனக்கு உன் கூட இருந்தது எதுவுமே ஞாபகம் இல்லை, நீ யாருன்னு கேளு. கேளுடா. டைப்டா டைப். ஒர்க் ஐயோ என்ன பாஷை.
ஏ, அது அவ புரிஞ்சுப்பா.
ஓ, அண்டர்ஸ்டாண்டிங்கா? மராதி டியூட்டியா கூட கோடு வேர்டு கோடு வேர்டுல பேசுறீங்களா? Code word.
Hey sad, you forgot I am the ஒன்றா who teared your dress and kneel downed for you. Kneel downed. ஏய் ஏய் அது இல்லடி, இல்லடி இல்லடி இல்லடி, அது ஏன் துணி இல்லடி, அது நினைக்கிற மாதிரி ஐயோ அம்மாடி. ஹலோ.
டேய் மச்சி, ஸ்கூலில் யூனிஃபார்ம் கிழிச்சு மாட்டி பிரின்சிபல் முன்னாடி முட்டி போட்டதெல்லாம் சொன்னாதான் உனக்கு என் ஞாபகம் வருதுல்ல?
அட தூ, போன கொடு. ஹலோ, நீ முதல்ல போய் இங்கிலீஷ் கேஃபேயோட கோர்ஸ் ஜாயின் பண்ணு.
ஹலோ, அப்படின்னா என்னக்கா?
அது வாட்ஸ்அப்லேயே ட்ரைனிங்டா, 2 மாசம் தான். பர்சனல் ட்ரைனர்ஸ் எல்லாம் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நீ 2 மாசத்துல எல்லாம் முடிக்க மாட்டேன், கண்டிப்பா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாள் போகும். அதுக்கு நீ முன்னாடியே கொஞ்சமா எக்ஸ்ட்ராவா ஃபீஸ் பே பண்ணா போதும்.
அப்படியா?
நீ முதல்ல கோர்ஸ் போய் முடிச்சுட்டு அவங்க சர்டிபிகேட் வாங்கிட்டு வா.
சரிங்கக்கா.
நான் உன்னே போய் சேர்த்து விட போறேன்.
Hello? Hello? Ah, yeah, vacation, vacation. Me full indoor. Outdoor summer, full sweat coming. Yeah, me go English course, you coming? Ah, yeah.
நீ சீக்கிரம் கோர்ஸ் சேருடி.